ਹਾਜਰ ਅਰੋਘਯੈ ਆਈਸ਼ਵਰਯੈ ਨਾ ਮਿਹਰਿ ਵਿਦਿਆ ਤਉਲ ਕਾਮਨੋ ਸਤਿ ਚਦਰਮਿਦ ਨਾਨਾ ਵਿਦਾ ਮਨੁ ਸਰਬ ਸਾਰਥਿ ਸਿਦਯਰਤਉ ਮਿਤ ਕਾਰ ਆ ਗਿਆਨ ਵਿਦਿਆ ਕਾਮ ਸਿਦਯਰ ਕਲ ਮਨੋ ਰਧਾਵਾ ਨਮ ਫੋਨ ਰਤਮ ਸਰਬਾਇਕ ਤਨ ਸਰਵਾ ਬੇਦ ਸਿਦਯਰਤਮ ਪ੍ਰੇਰ ਮਹਾਲਕਸ਼ਮੀ ਪ੍ਰੀਤ ਚਰਤਮ ਅਭੇਰ ਮਹਾਲਕਸ਼ਮੀ ਪ੍ਰਸਾਦ ਸਿਦਯਰਤਮ ਵੱਲਵ ਮਹਾ ਜਨਮਤੀ ਪ੍ਰੀਤ ਚਰਤਮ ਵੱਲਵ ਮਹਾ ਜਨਮਤੀ ਪ੍ਰਸਾਦ ਸਿਦਯਰਤਮ வைக்கிறது நல்ல விஷயம் இப்போ ஸ்கூலில் வந்து ஆசிரியர்கள் மாநில பலத்தக்காரம் பண்ணால் ஆமாம் பண்ணால் உடனே அவங்க வந்து டோட்டலாக வந்து ஆசிரியர் இதே சான்றதுலேயே ரத்து பண்ணுங்கிறது நல்ல விஷயம் அது பத்தாதுங்க அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு ஒரு பெண்ண ரேப்பன்ட்டா உட இடமாற்றம் இடைக்கால நீக்கம் இதெல்லாம் வந்து பற்றி பத்தாது அது தவிர உணரும் ஃபஸ்ட்டு ஒரு தண்டனை வந்து நம்ம செஞ்ச தவிர உணர்கடமாற்றங்கிறது இங்கே வாங்கின சம்பளத்தை இன்னொரு இடத்துக்கு வாங்க போகிறாப்புல இதில் என்ன உணர முடியும் இடக்கல் நீக்கங்கிறது அது அதெல்லாம் பெரிய ஒரு தண்டனை இல்லை உணர்வு மாட்டாங்க நான் சொன்னேன் ஒருத்தர் கொடுக்குற தண்டனை வந்து அந்த எண்ணத்தில் இருக்காங்களா யார் இதே மாதிரி பொறுக்கி இருப்பாங்களா புறம்புக்கெல்லாம் இருப்பாங்கள அவங்களுக்கு பயம் வரணும் பெண்ணை தொட்டா இந்த மாதிரி தண்டனை வரும் அவங்க வந்து மருத்துவர் என்ன சொல்றாங்கன்னா அவங்க ஒரு மன தான் சொல்கிறாங்க அம்மாவை பார்த்து பெண்களை பார்த்து பார்த்துகளை பார்த்து அவங்க வந்து தான் சொல்றாங்க ஒரு வருஷம் மன நோயாலிங்கிறது வேறங்க மன நான் சரி மன நோயை ரேப் பண்ண மாட்டாங்க ஆமா மன நோயாலி பொண்ணு மேல ஆசை வந்து ரேப் பண்ண மாட்டான் பண்ணலாம் கீறலாம் கடிக்கலாம் இதெல்லாம் பண்ணலாம் ஒரு மன சைக்கில்ல இது தள்ளி விட்டு சைக்கிள் பண்ணும் ஆமாமா அதெல்லாம் ஒரு இது அது கொளவும் பண்ணுவாங்க மத்தமும் பண்ணுவாங்க ரேப் பண்றதுங்கிறது மன நோயாலிங்கிறது நம்ம வந்து நம்மளே அப்ப சப்போர்ட் பண்றோம் ஒரு பொண்ணை ரேப் பண்ணிட்டு போய் அவங்க மன நோயால சொன்னா அப்ப என்னன்னா நாளைக்குவேன ரேப் பண்ணிட்டு நான் மனவங்களை சொன்னால் விட்டுவீங்களா நீங்கள் இப்போ இதில் மனநாயியா பல்கலைக்கழகத்தில் ஒரு தடவை பண்ணானே மனநோயில்லையா இல்லை சொல்ல சொல்கிறேன் இப்போ இந்த ஹார்ட் சிட்டி ஹார்ட் ஆஃப் சிட்டி ஈஸியாக இருக்குது அங்கே போய் இப்போ பொண்ணை வரட்டிட்டு போகிறாங்க அவங்க மனநாய் இப்படியே எல்லோரும் மனங்களை விட்டால் அப்போ என்னென்ன இந்த மாதிரி இந்த மாதிரி சப்பை கட்டு இந்த மாதிரி முட்டு கொடுக்குறது தான் இந்த தவறுடைய வீரிய நமக்கு தெரியாமல் போயிடுது கற்பிடுத்து என்ன சில வெளிநாடுலாம் இருக்குது துபாயிலாம் இருக்குது நீங்கள் மற்றதுங்க கொலை லஞ்சம் ஊழல் இதெல்லாம் விட்டுருங்க ஒரு பெண்ணை தொட்டானா அவனுக்கு கொடுக்க தண்டனை அந்த எண்ணெய் உள்ள எல்லாருக்கும் பெரிய பயத்தை உண்டாக்கணும் இனிமேல் தவறு குறைகிற மாதிரி இருக்கணும் இவ்வளோ எத்தனை தண்டனை கொடுத்துருக்கான் எத்தனை சிரஸ் அண்ணன் கொடுத்துருக்கான் குறையுதா ஏன் குறையில தண்டனை சரியில்லை தண்டனை பத்தலை அப்போ அது ஒரு தண்டனை வேறு மாதிரி இருக்கணும் நான் நடு ரோட்டில் வச்சு சுட்டு அது வீடியோ எடுத்து இது மாதிரி சேனல் இருக்குல்ல இது எல்லாம் பண்ண சாத்தியமாகலை நான் சொல்கிறேன் வந்து நான் எங்கள் ஒரு ஒரு குடிமான எங்களோட ஒரு ஒரு ஆசனம் சொல்லலாம் இல்லையா இந்த பெண்ணை தொட்டும் கொலை பண்ண யாராக இருந்தாலும் சரி ஜெயிலில் இருக்காங்கல்ல நம்ம என்னன்னா ஒரே ஒரு என்ன சார் நம்ம செய்தியாக பார்க்குறோம் இப்போ அண்ணன் பலகலமாக இருக்கட்டும் இந்த ட்ரெயினில் தள்ளிவிட்ட சமமாக இருக்கட்டும் இது ஆறு மாதம் பிரச்சனை மறந்துடும் இப்போ பொருளாட்சி சம்பந்தம் நடந்துச்சு இப்போ அந்த அதில் குற்றம் சாட்டப்பட்டவங்க அதை தப்பு பண்ணவங்க இன்றைக்கி எங்கே இருக்காங்க நமக்கு தெரியுமா அவன் ஜெயிலில் இருக்கானா இல்லை வெளியில் இருக்கான்னு தெரியுமா அது அந்த நிகழ்ச்சி அந்த செய்தி மட்டும் பார்க்குறோம் அதுக்கப்புறம் அவங்க என்னென்னு தெரியல அவங்க இப்போ எங்கே இருக்காங்க ஜெயிலில் இருந்தால் இந்த மீடியக்கெல்லாம் உங்களுக்கு உள்ளே அனுப்பணும் ஜெயிலில் அனுப்பணும் ஒரு பெண்ணை கற்பழித்தவன் ஜெயிலில் இப்போ என்ன தண்டை இருக்கான் அதை இதே வந்து எல்லா மீடியா உள்ளே அனுப்பி அதை சூட் பண்ணி மக்கள் போட்டு காட்டணும் கொள்ள வேணாம் சார் அது மாதிரி இங்கே சாத்தியமாகாது கரெக்டு ஆனால் ஒரு பெண்ணை கற்படித்தவன் இன்னைக்கு ஜெயிலில் இருக்கான் அப்புடின்னு ஒரு ரெண்டு மாதத்து கூட பொருளாச்சியில் செஞ்சேன் இப்படி இருக்கான் பல்கலைக்கழகத்துக்குள்ளே செஞ்சவன் இங்கே இருக்கான் ஆனால் எங்களுக்கு என்ன இருக்காரு தெரிய மாட்டேங்குது ஆனால் இதே சினிமா பெண்களும் ஒன்று தான் சார் பெண்ணுன்னா நடிகைனா ஒன்று கலெக்டர்னா ஒன்று ஆசிரியன்னா ஒன்று மாணவினா ஒன்று அப்படிலாம் இல்லை சார் பெண்ணுனா பெண்ணு தான் சார் அதனால் நடிகை வேற மாணவி வேற எங்கே தப்பு நடந்தாலும் என்ன தண்டனையோ அதை கொடுத்தாலும் என்னென்னா இங்கே ஒரு நடிகைக்கு ஒன்றுங்கும்போது அது இங்கே பெருசாக பேசப்படுது முக்கியத்துவம் கொடுக்கப்படுது அது சாதாரண ஒரு பெண்ணுங்கும் போது அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கலாம் ஒரு பெண்ணுக்கு ஒரு நடிகைக்கு ஒன்றுன்னா எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி சராசரி ஒரு ஒரு பொண்ணுக்கு நடந்தால் அதே முக்கியத்துவத்தை மீடியாக்கள் கொடுக்கணும் கவர்மெண்ட்டும் கொடுக்கணும் நம்ம வந்து இப்போ இங்கே வந்துச்சு இப்போ வந்துச்சு அதுக்குன்னு குழு போட்டிருக்காங்க பெண்கள் வந்து இங்கேயும் நிறைய பெண்கள் வந்து அதுவும் நடிக்க நடிப்புக்கு உள்ள வரவங்கெல்லாம் யார் பாதுகாப்பு நடிகர் சங்கம் தான் பாதுகாப்பு டைரக்டர் தான் பாதுகாப்பு எல்லாம் இத்தனை சங்கங்கள் இருக்குது இத்தனை சங்கங்கள் தான் அவங்க பாதுகாப்பு அப்போ ஒரு பொண்ணுக்குன்னா எல்லா சங்கம் ஒற்றுமையாக ஒரு பொண்ணுக்கு ஒன்று இந்த மாதிரி ஒரு டைரக்டரோ ஒரு இயக்குனரோ ஒரு தயாரிப்பாளரோ இந்த மாதிரி ஒரு பண்ணிட்டார் அப்புடின்னா டோட்டல் இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு கிரிக்கணும் சார் அது வந்து கன்ஃபார்ம்னா ஏன்னா சரி வீண் பழியும் போட்டு அதுக்கு உசாரணை ஒரு குழு வைக்கணும் கன்ஃபார்ம்னா யாராந்தி சின்னத்துக்கு வெளியே போட்டுணும் அது பெண்களும் ஆடைகளை குறைக்கணும் சார் பெண்களும் ஆடைகளை வந்து ஒழுங்கா போடணும் சார் அதை யார் பெண்களும் ஆடையை வந்து நல்லபடியா போடணும் அது சத்ய பண்ண செந்தமிழ்நாட்டு தமிழச்சியே சேர உழுத்த தயங்கி அந்த மாதிரி சேலை கொடுத்துங்க பாவட போடுங்க எல்லாம் அறக்குறையை நீங்களும் காமிச்சுங்க பெண்கள் சில தவறுகள் இருக்குல்ல நீங்கள் போகும்போது அப்பா அம்மா போகும்போது எப்படி போகணும் வெளியில் போகும்போது எப்படி போகணும் அது பெண்களும் அதை உணரணும் எல்லாமே ஆண்கள் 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 சொன்னால் பெண்களும் அந்த உணர்வு ஒருத்தர் கெடுக்க ஒரு தவறு வருதுன்னா நம்மளும் அது ஒரு ஒழுக்கமாக இருக்கணுங்க நம்மளும் இறந்து போகணுங்க தெளிவாக இருக்கணும் இந்த சார் சொன்னார் எந்த இது எந்த துறை எந்த நாட்டில் தவறு நடக்கல எந்த நாட்டில் நடக்கல உலகம் முழுக்க தவறு நடக்காத சரி அது இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ யூடியூப் தட்டினா எதை தட்டினாலும் பிள்ளைங்க பார்க்குற மாதிரி யூடியூப் வரதில்லை என் தட்டினா எல்லாம் பெரியா எல்லாம் வருது அப்படிங்கம்போது பெண்களும் ஆண்களுக்கு எப்படி இருக்கணுமோ அதுமாரி அவங்களும் இருந்துக்கணும் இப்போ ஒரு மரபாக இருந்தால் தான் ஆண்கள் போக மாட்டான் அது பார்த்தா குடும்ப பொண்ணு வாடா போகலாம் எப்படியே போது ஒருத்தன் குடியில் போதையில் கஞ்சா அப்பியில் செய்கிறான் அவனை வெட்டலாம் குத்துலாம் சார் சொன்ன மாதிரி அப்பயே வெட்டி நடுவிலோட போடலாம் கேஸ் இருக்காது அதனால் பெண்களும் அவங்களோட உடைகளை கரெக்டாக இருந்தால் தவறுகள் குறைய வாய்ப்பு நிறையா இருக்குங்கிறது நான் கேட்டுக்கிறேன் சார் நிறைய சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணி கொடுக்குறீங்க நிறைய ஹெல்ப் பண்ணுறீங்க அதுவும் கேள்விப்பட்டிருக்கும் ஆனால் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் ஒரே ஒரு படம் பெரிய படம் ரிலீஸ் ஆச்சு ஆனால் இந்த வாரம் பத்து படம் ரிலீஸ் ஆகுது சரிங்களா இப்போ பெரிய படம் வருதுனால பெரிய படமும் போயிட்டு பாக்குறீங்க இல்லை அதுதான் இப்போ நம்ம வந்து சின்ன படம் நல்லா இருந்துச்சுன்னா மக்கள் வரவே இருக்காங்க சார் அப்புறம் இன்னும் ஒன்று நம்ம தேட்ருக்காரங்க சின்ன படத்துக்கு தேட்ரு தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லுகிறோம் அது ஒரு தவறான குற்றச்சாட்டு சின்ன படங்களுக்கு நிறைய கூட்டம் வந்துச்சுன்னா அவங்க தரமாட்டேங்கிறாங்க சின்ன படங்கள் வரும்போது சின்னத்துக்கு அஞ்சு பேர் ஆகும் உள்ளே இருக்காங்க இது பயந்த தேட்டரு தரமாட்டேங்கிறாங்க இது வந்து டோட்டலாக தயாரிப்பாளர்களும் சரி பெப்சியும் சரி எல்லா சங்கம் நடிகர் சங்கமும் சரி எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கி சினிமாவை காப்பாற்றுறதுக்கு தான் பேசணும் இன்றைக்கி சங்கத்துக்குள்ளேயே போட்டிக்கு சங்கத்துக்குள்ளேயே ஒற்றுமை இல்லைன்னா ஒரு தீர்வு வராது இன்றைக்கி சினிமாவே ஒரு ஓட்ட விழுத்து படகு படகு மாதிரி தான் அது மூல நிலைமையில் இருக்குது அதை மூழ்காம் காப்பாற்றுறதுக்கு என்னென்னா நமக்குள்ளே ஒற்றுமை வேணும் தயாரிப்பாளர் சங்கம் பெப்சி மற்ற இயக்குநர் சங்கம் எட்டு சங்கம் இயக்குநர் தயார் நடிகர் சங்கம் எல்லாம் கூடி பேசி ஏன் தேட்டருக்குள்ளே மக்கள் வர மாட்டேங்கிறாங்க இது ஒரு கொஸ்டின் தான் சிறிய படங்களுக்கு முன்ன மாதிரியே மக்கள் தேட்டருக்குள்ளே மாட்டேங்கிறாங்க அதுக்கு நிறைய ரீசன் இருக்குது அதெல்லாம் பேசி எல்லாம் பேசி தீர்வு கொண்டு டிக்கெட் பிரச்சனையா இல்லை கேண்டீன் பிரச்சனையா கார் பார்க்கிங் பிரச்சனையா என்ன பிரச்சனை இல்லை பெரிய பெரிய நடிகர்களுக்கு பெரிய பெரிய டிக்கெட்டு அமௌண்ட் கொடுத்து போகிறதுக்கு பிரச்சனை இல்லை சின்ன படங்களுக்கு அதே வேலை அஜித் படத்துக்கும் விஜய் படத்துக்கும் கொடுக்க அதே டிக்கெட் விலையை நீங்கள் சின்ன புது புதுமுகத்துக்கும் கொடுக்கும்போது அவங்க யோசிக்கிறாங்க இது நிறைய விஷயங்கள் யோசிக்கணும் அப்போ சிறிய படங்களுக்கு டிக்கெட் கட்டணத்தை குறைக்கணுமா அதுக்கான தேட்டர்கள் உருவாகணுமா புரட்சிய ஜெயலலிதா இருக்கும்போது அம்மா திரையரங்கம்னு நிறைய உருவாக்க நினச்சாங்க திட்டம் போட்டாங்க அது மாதிரி திர திரையரங்கம் வச்சுன்னா ஒன்றே ஒன்று தான் சார் எப்படின்னா ஒரு காலத்தில் எம்ஜிஆர் சிவாஜி அப்புறம் ரஞ்சி கமல்லாம் அது அப்படி அடி எடுத்து வந்த அந்த காலகட்டத்தில் தேட்ரு அப்படிங்கிறது திரையரங்கு அப்படிங்கிறது நடுத்தர மக்களுக்கும் அடித்தள மக்களுக்கும் தான் இருந்துச்சு அன்றைக்கி தேட்ரு ஃபுல்லாக ரிச் காய்கறி விற்கிறவங்க விவசாயி ரோட்டில் வேலை வைக்கிறவங்க இவங்க தான் இருக்கிற தேட்டருக்குள்ளே வந்து படம் வந்தாங்க அன்றைக்கி பெரும் பணக்காரங்க லட்சாதிபதியெலாம் தேட்டருக்கு வரமாட்டாங்க அது தேட்டருக்கு படம் பார்க்குறது அவங்க கௌரவம் அனுப்பாங்க கௌரவ குறைச்சு நினைப்பாங்க அப்போ சினிமா தேட்ருங்கிறது நடுத்தர மக்களுக்கும் அடுத்தள மக்களுக்கும் இருந்த சினிமா தேட்ரு இன்றைக்கி அப்படி இல்லை இன்றைக்கி அடுத்த மக்கள் தேட்டர் வர முடியல இன்னைக்கு இன்றைக்கி மால் தேட்ரு பூரா இன்றைக்கி இன்றைக்கி பணக்காரருக்கு தேட்டராக போச்சு உள்ட்டாக மாறி போச்சு அவங்க காரில் வர்றாங்க இறக்குறாங்க அல்லது அவங்க கேண்டீனுக்கு அமௌண்ட்லாம் அவங்க பெரிய விஷயம் இல்லை அவங்க பேமெண்ட் பாட்டு போகிறாங்க ஆனால் சாதாரண கூலிக்காரன் என்ன பண்ணுறான் வர முடியல அப்போ எம்ஜிஆர் சிவாஜி காலத்தில் ஏழை மக்களுக்குன்னு இருந்த இந்த திரையரங்கம் இன்றைக்கி பணக்காரங்கன்னு ஆகி போச்சு இன்னைக்கு ஏழை மக்கள் பார்க்குறதுக்கு வழி இல்லை அதனால தான் சிறிய படங்களுக்கு கூட்டம் கம்மியாயிடுச்சு அப்போ அவங்க வரவழைக்கிறதுக்கு என்ன வழிங்கிறத நிறைய பேசணும் ஒன்றே ஒன்று இந்த சூழலில் திரையுலக திரையுலகில் கருத்து வேறுபாடுகள் சங்கங்குள்ளே இருக்கக்கூடாது எல்லாம் ஒற்றுமையாகும் தயார்படு சார் நாலு சங்கம் இருக்குது எல்லாம் தான் படம் எடுக்கிறவங்க தான் ஒம்பது சங்கம் ஒன்பது சங்கம் இருக்குது ஒரு ஒரு சங்கம் அதில் ஒன்று இது என்ன சார் இது எல்லாமே இணைச்சிடும் சார் காப்பா ஒருத்தர் காப்பாற்றணும் போது கொஞ்சம் தண்ணி கழுந்துட்டான் நாலு பேர் கை தான் காப்பாற்றணும் போது அப்போ நீ பெரிய நான் பெரிய போகக்கூடாது அப்போ நாலு பேரும் கை கொடுத்து தூக்கணும் அந்த சினிமா இருக்குது இன்றைக்கி தயாரிப்பாளரும் எல்லா சங்கங்களும் அது இன்னொன்று பெப்சி பெப்சி வந்து உழைப்பாளர்களோட சங்கம் அது அவங்களுக்கு இன்றைக்கி வாழ்வாரம் பாதிக்குது இதில் வந்து ஈகோலம் பார்க்காம இந்த இந்த நேரத்தில் தான் அனைத்து சங்கங்களும் ஒன்றிணைஞ்சு சினிமாவை காப்பாற்றுறதுக்கான யோசனையும் ஆலோசனையும் எல்லாத்தையும் பண்ணுற நேரம் இந்த காலகட்டம் இந்த நேரத்தில்